பூட்டிய இரும்பு கூட்டின் கதவு திறந்தது. சிறுத்தையே வெளியே வா! எலியென உன்னை இகழ்ந்தவர் நடுங்க புலியென செயல் செய்ய புறப்படு வெளி! சிம்பு பறவையே சிறகை விரி! எழு! சிங்க இளைஞனே திருப்பு முகம் திறவிழி! நம்பினை பகலினை நள்ளிருள் என்றே இம்பு நாட்டிற்கு இழிகழுதை ஆட்சியா? கைவிரித்து வந்த கயவர் நம்மிடை பொய் விரித்து நம் புலன்கள் மறைத்து தமிழுக்கு விலங்கிட்டு தாயகம் பற்றி நமக்குள்ள உரிமை தமக்கென்பாரனில், வழி வழி வந்த உன் மரத்தனம் எங்கே? மொழிப்பற்றெங்கே? வெளிப்புற்று எழுக! இகழ்ச்சி நேர்ந்தால் இறப்போம் என்றும் புகழ்ச்சியே எம் பூணாம் என்றும் வையமாண்ட வண்டமிழ் மரபே கையிருப்ப காட்ட எழுக! குறிக்கும் உன் இளைஞர் கூட்டம் எங்கே? மறிக்கொணா கடல் போல் மார்பகை மேல்விடு! நன்மொழிக்கு விடுதலை நல்கிட எழுந்திருங்கிறான்.